தமிழகத்தில் பறவை காய்ச்சல் குறித்த அச்சம் அதிகரித்து வருகிறது. Chennai மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காகங்கள் மர்மமான முறையில் இறந்துள்ளதால் பறவை காய்ச்சலா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இது தொடர்பாக கால்நடை மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இறந்த பறவைகளின் மாதிரிகள் ஆய்வுக்காக ஆய்வகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. பொதுமக்கள் இறந்த பறவைகளை தொட வேண்டாம் என்றும் உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல் அளிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கோழி மற்றும் முட்டை சாப்பிடுவதால் பாதிப்பு இல்லை, நன்றாக வேக வைத்து சாப்பிட்டால் பாதுகாப்பானது என அரசு விளக்கம் அளித்துள்ளது. பறவை காய்ச்சல் குறித்து தேவையற்ற பீதி வேண்டாம், முன்னெச்சரிக்கை மட்டுமே முக்கியம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.